கருத்துக்களிலிருந்து உண்மைகளை பிரிக்க முடியுமா? நான் ஞானமற்ற முதலீடுகளால் என் செல்வத்தை இழந்துவிட்டேன். மீண்டும் தொடங்குவதற்கு மிகவும் தாமதமாகிவிட்டது. என் குடும்பமும் நானும் எங்கள் வாழ்க்கையே அவமானத்திலும் வறுமையிலும் வாழ்வோம் என்று என்னிடம் சொன்ன ஒரு நடுத்தர வயது மனிதரின் முகத்தில் கவலை மற்றும் பயத்தின் கோடுகள் இன்னும் ஆழமாக பதிந்திருப்பதை என்னால் காண முடிந்தது. இந்த மனிதரிடம் ஒரே ஒரு உண்மை மட்டுமே இருந்தது. அவரது அறிக்கையின் மீதமுள்ள அனைத்தும் கருத்து. உங்கள் கருத்துக்களை உண்மைகளாக ஏற்றுக்கொள்வது உங்களை அழிக்கக்கூடும். இந்த மனிதரின் ஒரு உண்மை என்ன? ஞானமற்ற முதலீடுகளால் அவர் கணிசமான செல்வத்தை இழந்தார் என்பது உண்மை. நடுத்தர வயதை கடந்ததால் மீண்டும் தொடங்கி மற்றொரு செல்வத்தை உருவாக்குவது மிகவும் தாமதமானது என்பது அவரது சொந்த கருத்து. அவரும் அவரது குடும்பத்தினரும் அவமானத்திலும் வறுமையிலும் தங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கும் என்பது அவரது சொந்த கருத்து. ஆனால் ஒரு உண்மையை மட்டும் எடுத்துக்கொண்டு பல கருத்துக்களைச் சேர்ப்பதன் மூலம் அவை உண்மைகள் அல்ல, அதை பெரிதாக்குவதன் மூலம் நீங்கள் மிகவும் தவறான முடிவுகளை அடையலாம். அவை பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். இப்போது விவரிக்கப்பட்டுள்ள நடுத்தர வயது தோல்வி விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். அவரது ஒரு உண்மையிலிருந்து நாம் தொடங்குவோம். அவர் விவேகமற்ற முதலீடுகள் மூலம் தனது பணத்தை இழந்தார். சரி, அது முட்டாள்தனமாக இருக்கலாம். ஒருவேளை அதிக எச்சரிக்கையுடனும் சிறந்த ஆலோசனையுடனும் இருந்திருந்தால் இழப்பைத் தவிர்த்திருக்கலாம். பெரும்பாலும் பெரிய செல்வங்களைச் சேகரிக்கும்போது கணிசமான அளவு பணத்தை இழக்கிறார்கள். அவர்கள் தங்கள் இழப்புகளை அதிர்ஷ்டம் சம்பாதிக்கும் தொழிலின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். பலர் செல்வங்களைச் சம்பாதித்து இழந்துள்ளனர். கிட்டத்தட்ட அனைவரும் தங்கள் இழப்புகளை ஈடு செய்து தங்கள் செல்வத்தை பெருமளவில் அதிகரித்துள்ளனர். மனநிலையும் அதிர்ஷ்டம் சம்பாதிக்கும் நுட்பமும் உள்ளது. எனவே நமது நண்பர் தனது பணத்தை இழந்தார் என்பது கூட பீதிக்கு காரணமல்ல. உண்மைகள் கூட இல்லாத எதிர்மறையான கருத்துக்களைச் சேர்ப்பதன் மூலம் அவர் தனது துரதிர்ஷ்டத்தை அதிகரிக்க நிச்சயமாக எந்த காரணமும் இல்லை. இப்போது அவர் உண்மைகள் என்று தவறாக கருதிய அவரது சொந்த கருத்துக்களைப் பார்ப்போம். மேலும் அவரது விரக்தியையும் தயக்கத்தையும் மீண்டும் உச்சத்திற்கு திரும்ப தீவிரமாக செயல்பட காரணமாக்கியவை. 1. மறுபடியும் தொடங்குவதற்கு மிகவும் தாமதமாகிவிட்டது. நிச்சயமாக அது அவரது கருத்து மட்டுமே. அது ஒரு உண்மை அல்ல. அவரே அதை தொடர்ந்து நம்புவதன் மூலம் அதை ஒன்றாக மாற்றினால் தவிர.
இது ஒரு உண்மை அல்ல, ஏனென்றால் அவர் நடுத்தர வயதை கடந்தவர் என்பது உண்மை. எனவே அவர் பெரும்பாலான பெரிய செல்வங்களை சேகரிக்கும் வயதில் இருக்கிறார். உண்மையில் அவரை விட மிகவும் வயதானவர்களால் மிகப்பெரிய செல்வங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன, ஏனென்றால் அதிர்ஷ்டம் உருவாக்கும் மனப்பான்மைகளையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்ள அவர்களுக்கு அவ்வளவு நேரம் பிடித்தது. 2. நானும் என் குடும்பமும் எங்கள் வாழ்க்கையை அவமானத்திலும் வறுமையிலும் வாழ்வோம். அதுவும் அவரது கருத்து மட்டுமே. அது ஒரு உண்மை அல்ல, அவரே அதை தொடர்ந்து நம்புவதன் மூலம் அதை ஒன்றாக மாற்றினால் தவிர. முதலாவதாக, விவேகமற்ற முதலீடுகளில் பணத்தை இழப்பது அவமானம் அல்ல. பெரும்பாலான முதலீட்டாளர்கள் எப்போதாவது அல்லது வேறு நேரத்தில் விவேகமற்ற கொள்முதல்களை செய்கிறார்கள். பல முதலீட்டாளர்கள் சில சமயங்களில் தங்கள் பெரும்பாலான அல்லது அனைத்து பணத்தையும் இழந்துள்ளனர். முன்பு சுட்டிக்காட்டியபடி, பொதுவாக அவர்கள் அதையெல்லாம் திரும்பப் பெறுகிறார்கள், ஏனென்றால் அதிர்ஷ்டம் சம்பாதிப்பது ஒரு மனநிலை மற்றும் ஒரு நுட்பம். எனவே, நம் நண்பரின் அவமானம் உணர்விற்குப் பதிலாக, அவர் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டதாக உணர வேண்டும். அது அவரது எதிர்கால முடிவுகளில் பெரும் மதிப்புக்குரியது. அவரும் அவரது குடும்பத்தினரும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வறுமையில் வாழ்வதைப் பொறுத்தவரை, அது ஒரு கருத்து மட்டுமல்ல, ஒரு உண்மை அல்ல. ஆனால் முன்பு சுட்டிக்காட்டியபடி இது ஒரு அபத்தமான கருத்து. ஒரே ஆபத்து என்னவென்றால், அவர் ஒரு உண்மை என்று தவறாக கருதிய ஒரு கருத்து, மேலும் உங்களுடைய அல்லது வேறு ஒருவரின் கருத்துக்களை உண்மைகளாக ஏற்றுக்கொள்வது உங்களை அழிக்கக்கூடும். கருத்துக்கள் ஒரு டஜன் நாணயம், அதற்கு மதிப்பு இல்லை. உண்மைகள் தங்கத்தின் எடைக்கு மதிப்புள்ளது. உண்மையில், முடிவின் மூலம் முடிவெடுக்கும் உங்கள் வாழ்க்கையை அவற்றின் தோற்றத்திலிருந்து நீங்கள் துல்லியமாக கண்டறியக்கூடிய உண்மைகளின் அடிப்படையில் கட்டமைக்கவும், இதன் மூலம் அவை உண்மையில் துல்லியமான, நிரூபிக்கக்கூடிய உண்மைகள் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். பின்வரும் கதையால் நாடகமாக்கப்பட்டுள்ளபடி, உங்கள் உண்மையை அதன் சரியான தோற்றத்திலிருந்து கண்டுபிடிக்கத் தவறுவதன் மூலம், நீங்கள் ஒரு பிழையை ஒரு உண்மையாக தவறாக புரிந்து கொண்டு மிகவும் தவறான முடிவை அடையலாம். தொலைபேசியின் ஆரம்ப நாட்களில் ஆபரேட்டரை அழைக்க ஒருவர் ஒரு கிராங்கை திருப்ப வேண்டியிருந்தபோது, ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் நண்பகலுக்கு சற்று முன்பு ஆவேசமாக கிராங்கை திருப்பினான். சரியாக என்ன நேரம் என்பதைக் கண்டுபிடிக்க ஒவ்வொரு நாளும் நண்பகலுக்கு சற்று முன்பு ஆபரேட்டரை தொடர்பு கொள்ள அவர் தீவிரமாக இருப்பதாக தோன்றியது.
சில வாரங்கள் மரியாதையுடன் தனது சொந்த கடிகாரத்திலிருந்து நேரத்தைச் சொன்ன பிறகு, ஆபரேட்டர் இறுதியாக யார் போன் செய்கிறார்கள் என்று கேட்டார். அவர் முக்கியமாக பதிலளித்தார், நகர தொழிற்சாலையின் விசில் சரியாக நண்பகலில் ஊதுபவன் நான். அது ஒரு தற்செயல் நிகழ்வு என்று தொலைபேசி ஆபரேட்டர் பதிலளித்தார். நான் என் கடிகாரத்திலிருந்து நேரத்தைச் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதை நான் உங்கள் நண்பகல் விசில் மூலம் அமைத்தேன். உங்கள் உண்மைகளில் நீங்கள் எவ்வளவு உறுதியாக இருக்கிறீர்கள்? உங்கள் முழு எதிர்காலத்தையும் பணயம் வைக்கும் தீர்ப்புகளின் நம்பகத்தன்மை கருத்துக்களிலிருந்து உண்மைகளை பிரிக்கும் உங்கள் திறனைப் பொறுத்தது. மேலும் உண்மைகளின் அடிப்படையில் உங்கள் முடிவுகளை எடுப்பது நீங்கள் நம்பியிருக்கக்கூடிய உண்மைகள், ஏனெனில் நீங்கள் அவற்றை அவற்றின் தோற்றம் வரை கண்டுபிடித்துள்ளீர்கள்.